Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து நிறைய கதைகள், சிறுகதைகள், நாவல்கள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அது எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அனைத்து கதைகளையும் நீங்க கேட்கலாம். அருமையான நல்ல நல்ல கதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே ரெகுலரா வந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. ஓகேவா? இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை ஒரு padithathil piditha kathai, என் மூச்சு காற்று அப்படிங்கிற ஒரு சிறுகதை. எழுதியவர் ரத்ன ராஜு அவர்கள். கேட்கலாமா? Chennai Thyagaraya Nagar, doctor Rayar road, Pondy பஜாரில் இருந்து இடப்புறம் திரும்பியதும் இடப்புறம் உள்ள பெரிய அப்பார்ட்மெண்ட். முதல் மாடியில் ஜன்னல் அருகில் நான் ஈசி சேரில் உட்கார்ந்து சூடான காஃபியை உறிஞ்சிக் கொண்டிருக்கிறேன். ஜன்னல் வழியே வெளியே பார்த்தால் எதிரே ஹோலி ஏஞ்சல்ஸ் கான்வென்ட் தெரியும். நாயர் ரோடு போக்குவரத்தில் எப்போதும் பரபரப்பாகவே இருக்கும். இப்படி ஓய்வாக அமர்ந்து காஃபி குடிப்பது எல்லோருக்கும் பிடிக்கும். ஆனால் எனக்கு காஃபி பிடித்திருந்தாலும் அதனோடு தொடர்புடைய நினைவுகள் தான் பிடிக்காது. 40 ஆண்டுகள் முன்பு நடந்தது. இப்போதும் என் புருவ மத்தியில் நின்று என்னை வதைக்கிறது. தெருவை பார்த்தால் போல ஈசி சேரில் அப்பா. இந்தியன் படத்தில் சேனாபதி கவுண்டர் போலீஸ் அதிகாரியை சந்திக்கும் போது உட்கார்ந்திருப்பாரே, அது மாதிரி சகல வசதியும் உள்ள ஈசி சேர். கைப்பகுதியில் இணைத்திருக்கும் கட்டைகளை நீட்டிவிட்டால் கால் நீட்டி படுத்துக் கொள்ளலாம், அல்லது தாராளமாக சம்மணமிட்டு உட்கார்ந்து கொள்ளலாம். வலப்புறம் கதவு திறந்த ஜன்னல் இருக்கும். அப்பா கொடுத்த மூக்கை துளைக்கும் அரோமா காஃபியை டம்ளரில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டபராவில் ஊற்றி ஊற்றி உறிஞ்சிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இடப்புறம் கொஞ்சம் தள்ளி மரபெஞ்சில் நான், அம்மாவோ அடுப்படியில். ஆனால் காதுகள் மட்டும் இங்கே. ஓசை எழுப்பாமல் டிஃபன் வேலை நடக்கிறது. ஓசை வந்தால் நாங்கள் பேசுவது தெளிவாக காதில் விழாதல்லவா அம்மாவுக்கு. சிறு சப்தம் கேட்டாலும் வேலையை நிறுத்திவிட்டு பேசுவதை கவனிப்பாள் அம்மா. அப்பா காஃபியை குடித்து முடிக்கும் மட்டும் காத்திருந்தேன். ஒரு வழியாக தன்னுடைய காலைக்கடன், அதாவது அவரை பொறுத்தவரை காஃபி தான், குடித்து முடித்து டபரா டம்ளரை ஜன்னலில் வைத்தார். கண்ணாடியை கழற்றி மெல்லிய துணியால் துடைக்க ஆரம்பித்தார். எனக்கு இதுவே சரியான தருணமாக பட்டது. என் சித்தப்பாவின் மகனுக்கு திருமணம் இப்போதுதான் இனிதே முடிந்து விட்டிருந்தது. இனி இந்த ஊரில் நாங்கள் கட்டாயம் கலந்துக்க வேண்டிய விசேஷம் எதுவும் இல்லை. மெல்ல பேச்சு கொடுக்க எத்தனித்தேன். பா, நான் சொன்னதை யோசிச்சு பாத்தீங்களா? என்ன சொல்றீங்க? அது சரிதானேப்பா?
அவரிடம் மௌனம். கொஞ்சம் அதிகமாகவே அந்த மௌனம் நீடித்தது. தொண்டையை கனைத்துக் கொண்டு அப்பா பேசத் தொடங்கினார். நீ சொல்றத மேலோட்டமா பார்த்தா சரியாதான் தெரியுது. ஆனா சரிப்படாதுப்பா. என்னப்பா சொல்றீங்க? இங்க நீங்க ரெண்டு பேரும் தனியா இருந்து கஷ்டப்படுவானே. அதுவும் இந்த வயசான காலத்துல மருத்துவ வசதிகள் குறைச்சல் தானேப்பா இங்க. அதெல்லாம் வாஸ்தவம் தான்ப்பா. எல்லாத்துக்கும் மேல மனசு திருப்தின்னு ஒண்ணு இருக்குதே, அது இங்கதான் கிடைக்கும். சரி, இப்போதைக்கு வேண்டாம், பிற்பாடு பாத்துக்கலாம். காலம் எப்படி நெட்டி தள்ளுதோ அப்படி. அப்பா, உங்க மன திருப்தி போல எங்களோட மன திருப்தியும் முக்கியமா படலையா உங்களுக்கு? அந்த நிம்மதியை ஏன் எங்களுக்கு தரமாட்டேங்கிறீங்க? அவரிடமிருந்து பதில் இல்லை. நீண்ட மௌனம். இதற்கு மேல் இங்கு எதுவும் நடக்காது. அம்மாவிடம் சென்றேன். சமையலறை கதவருகில் கையில் கரண்டியுடன் நின்றிருந்த அம்மா நான் வருவதை பார்த்ததும் சரேலென அடுப்பை அடைந்து சாம்பாரை கிண்டிவிட்டு கொண்டிருந்தாள். நான் உள்ளே வந்ததை கவனித்தும் கவனிக்காதவள் மாதிரி தர்ம சங்கடமாக நெளிந்தாள். நானே ஆரம்பித்தேன். அம்மா, நீயாவது அப்பா கிட்ட சொல்லேன். அவளிடமிருந்து உடனே பதில் இல்லை. சிறிது நேரம் கடத்தினாள். அவள் என்ன சொல்ல போகிறாள்? 28 ஆண்டுகளாக அவள் சுயமாக எதைத்தான் பேசியிருக்கிறாள் இப்போது பேசுவதற்கு? நீயே எடுத்து சொல்லுடா கண்ணா. பிடிவாதம் பிடிச்சா இப்ப விட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் பேசு. அது வரைக்கும் அவங்களும் சீர்தூக்கி பார்க்கட்டுமே என்றாள் அம்மா. எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாமல் சொன்னாள். தோட்டத்துல ஹேமாவும் அருணும் இவ்வளவு நேரமா என்ன பண்றாங்கன்னு போய் பாரு. அம்மா மெல்ல என்னை அங்கிருந்து நகர்த்துகிறாள். இந்த சாமர்த்தியமே அவளை 28 ஆண்டுகளாக காப்பாற்றி வந்துள்ளது. சமையலறையிலிருந்து ரேலிக்கு செல்லும் கதவை திறந்து கொண்டு அங்கே சென்று கொள்ளை கதவை அடைந்தேன். கிணற்றடியில் என் மனைவி ஹேமாவும் 1.5 வயது மகன் அருணும் எதையோ ஒரு குச்சியால் விரட்டி கொண்டிருந்தார்கள். பின் தாழ்வாரத்தில் இருந்து 10 படிகள் இறங்கி மண் தரைக்கு வந்தேன். ரெண்டு பேரும் என்ன செய்கிறீங்க என்று கேட்டபடியே அவர்களை நெருங்கினால் ஒரு தவளையை அருண் விரட்டி கொண்டிருந்தான். போ போ. தொங்கி போன என் முகத்தை பார்த்த மாத்திரத்திலே ஹேமா தெரிந்து கொண்டு விட்டாள், இம்முறையும் தோல்விதான் என்று. நானும் சற்றும் தன் முயற்சியில் மனம் தளராத விக்ரமாதித்தன் போல எத்தனை முறைதான் முயல்வது? அப்பா வேதாளம் மீண்டும் மீண்டும் முருங்கை மரத்தின் மீது ஏறிக்கொள்கிறது. ஹேமா, சரி சரிங்க, இன்னும் காலம் கனியல, விட்டு பிடிப்போம், விடாப்பிடியா நின்னா அவரும் பிடிவாதம் பிடிப்பாரு என்றாள் அவள். அதென்னவோ உண்மைதான். ஆசிரியராக வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனாலும் பழைய மாணவர்கள் வெளியூர்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் வரும்போது அப்பாவை கட்டாயம் பார்த்து செல்வார்கள். அது கூட அவரின் முடிவுக்கு ஒரு காரணமாகும். அன்று மாலையே ரயிலில் சென்னைக்கு புறப்பட்டோம். வழக்கம் போல அம்மா அவள் பங்குக்கு ஒரு குறையும் வைக்கவில்லை. மோர் மிளகாய், சுண்ட வத்தல், கொத்தவரை வத்தல், கூழ்வடாம், தாளிக்க கருவடகம் இத்தியாதிகளை சிறு சிறு பாலித்தீன் கவர்களில் போட்டு வாயை ரப்பர் பேண்டு போட்டு சுற்றினாள். ஊருக்கு போனதும் ஏர் டைட் டப்பாவில மாத்திருங்க.
என்று அம்மா ஹேமாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். மாலை 6 மணிக்கு பாபநாசம் போய் ரயிலை பிடித்தால் விடியற்காலை 5 மணிக்கெல்லாம் மாம்பலம் ஸ்டேஷனில் இறங்கிவிடலாம், லேட் இல்லை என்றால். இதற்கு பின்னும் பல முறைகள் பயனளிக்காத முயற்சிதான். எல்லா நேரத்திலும் அப்பா பிடிவாதமா மறுத்துவிட்டார். அவர் எண்ண ஓட்டத்தை நான் நன்கு அறிவேன். அவர் அம்மாவும் அப்பாவும் சென்றடங்கிய காவிரி கரையிலேயே தானும் சென்று அடங்க வேண்டும் என்பதுதான் அது. இதை அவர் பல ஆண்டுகள் முன்பே ஒரு சந்தர்ப்பத்தில் என்னிடம் சொல்லியிருக்கிறார். நிச்சயம் அவர் சென்னைக்கு வரமாட்டார். வயசானவர்கள் எல்லோருமே அவர்களின் இளமை கால நிகழ்வுகளில் மூழ்கி போகிறார்கள். அப்படி மூழ்கியதால் தான் அவர் வரவில்லை. வராமலேயே இருந்துவிட்டார் அம்மா போன பின்னும். ஊரிலே அது பெரிய 2 கட்டு வீடு. பின்கட்டில் ஒரு குடித்தனத்தை ஏற்பாடு செய்து வைத்தேன். மூப்பனார் சத்திரத்தில் சமையல் வேலை செய்யும் மணி ஐயரை குடியமர்த்தினேன். அவர் மனைவி, 9 வயது பெண் என மூவர் அடங்கிய திட்டமிட்ட குடும்பம். அப்பாவின் சாப்பாடு பிரச்சனை தீர்ந்தது. மணி ஐயர் தானே சமைத்து கொடுத்து விடுவார். எல்லாம் அப்பாவின் விருப்பத்தை அறிந்து பூர்த்தி செய்யும் விதமாக செய்து விடுவார். மெல்ல மெல்ல நரை திரை மூப்பு என்று வந்து கடைசியில் சாக்காடும் வந்துவிட்டது. எல்லா காரியத்தையும் நிறைவேற்றிவிட்டு ஊருக்கு வரும்போது மணி ஐயரிடம் சொல்லி வந்தேன். அண்ணா, காலியா இருக்குதேன்னு முன்கட்டை யாருக்கும் வாடகைக்கு தர வேண்டாம். அது முழுக்க அப்பாவோட மூச்சும் வாசமும் நிறைஞ்சு கிடக்குது. அருண் வளர்ந்து விட்டான். இன்ஜினியரிங் முடித்து யுஎஸ்ஸில் வேலை. 15 ஆண்டுகளில் கிரீன் கார்டும் வாங்கிவிட்டான். அவன் மனைவியும் அங்கே வேலை செய்கிறாள். ஓஹோ என்ற சுக ஜீவனம். அருண் நேற்று தான் பிறந்தது போல இருக்குது. அவனுக்கு 42 வயதாகிவிட்டது. அவன் பிள்ளைக்கு 12, பெண்ணுக்கு 9 வயதாகுது. சரியான குடும்பியாகி விட்டான் அவன். அவன் இனி இந்த மண்ணுக்கு வருவது நடக்காததுதான். அவனை எதிர்நோக்கி காத்து கிடப்பதும் பயனளிக்காது. 20 நாள் லீவில் அருண் குடும்பத்தோடு இங்கே வந்திருந்தான். எனக்கும் ஹேமாவுக்கும் அது பொற்காலமாக பொழுது போனது. எங்கள் இருவரையும் யுஎஸ் வரும்படி அழைப்பு விடுத்தான். டூரிஸ்ட் விசா ஏற்பாடு செய்கிறானாம். நான் முடிவேதும் சொல்லவில்லை. லீவு முடிந்து வந்தவர்கள் நேற்றே கிளம்பி விட்டார்கள். எங்களுக்கு பொற்காலம் போய் கற்காலமாகிவிட்டது. கணவன் மனைவியான எங்களுக்குள் பேசிக்க எதுவுமே இல்லாமல் போய்விட்டது. சென்னையில் இருந்து ரயிலில் சொந்த ஊர் நோக்கி போய்க் கொண்டிருந்தோம். ரயிலில் படுத்தபடியே இன்றை காலையிலிருந்து நடந்த நிகழ்வுகளை அசை போட்டேன் நான். காலிங் பெல் அடித்தது. கதவை திறந்தால் புரோக்கர் ஒரு கேரி பேக்கில் பணம் கொடுத்து சரிபார்க்க சொன்னார். எண்ணி பார்த்து சரியா இருக்கு என்று கூறினேன். ரெண்டல் அக்ரிமெண்ட் கொண்டு வந்திருந்தார். கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அவர் போனதும் பெயிண்டர் வந்தார்.
2 நாளில் முடித்து சாவியை புரோக்கரிடம் கொடுத்துவிட்டு பாக்கி பணம் வாங்கிக்க சொன்னேன். சிறிது நேரத்தில் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸில் இருந்து ஆட்கள் லாரியுடன் வந்திருந்தார்கள். அவர்கள் வேலையை முடித்து மாலையே கிளம்பிவிட்டார்கள். விடியற்காலை நம்ம ஊரில் இருப்பார்கள். நானும் ஹேமாவும் ஒரு டிராலி பேக்குடன் இரவு ரயிலில் கிளம்பினோம் சொந்த ஊருக்கு, கபிஸ்தலம் நோக்கி. என் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா எல்லோரும் அடக்கமான காவிரி கரையில் அடங்கிட, என் அப்பாவின் வாசத்தை முகர்ந்திடவும் சுவாசத்தை உணர்ந்திடவும். என் மூச்சுக்காற்று சிறுகதை முற்றும்.